Astrojothidam ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாருங்க, உங்களுடைய ராசியான தனுசு ராசிக்கு இந்த ஐப்பசி மாசம் 2025 ஐப்பசி மாசம் என்ன விதமான பலாபலன்கள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக தெளிவாக விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில பார்க்கையில இந்த ஐப்பசி மாசம் அப்படிங்கிறது பல்வேறு விதமான சிறப்புகளை கொண்ட அந்த மாசத்துல உங்களுடைய ராசிக்கான கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்க போகுது. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு பகவானும், 4ஆம் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானும் இருக்கக்கூடிய நிலை, ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரம் பெற்று 8ஆம் இடத்துக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து உங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய நிலை. உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல பாருங்க செவ்வாய், சூரியன், புதன் அப்படிங்கிற 3 கிரகங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. இந்த காலகட்டத்துல என்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்கையில இதே மாதத்துல பல்வேறு விதமான பெயர்ச்சிகளும் கிரக பெயர்ச்சிகளும் வருது. என்ன விதமான கிரக பெயர்ச்சிகள் வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல் பெயர்ச்சியாக பார்த்தோம்னா ஐப்பசி 11ஆம் தேதி செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து அமர்வார். இரண்டாவது பெயர்ச்சின்னு சொன்னோம்னா ஐப்பசி 17ஆம் தேதி சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல வந்து ஆட்சி பலம் பெற போறார். அப்ப 2 கிரகங்கள் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த மாதத்துல என்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்களை நீங்க காணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தனுசு ராசியை பொறுத்த வகையில குருவின் பார்வை அம்சமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல, குருவின் அதிசாரம் வேற நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல என்ன விதமான மாற்றங்கள் நடக்க இருக்குது அப்படின்னு பார்க்கல, வேலை தொழில் வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஒரு ஸ்டெபிளைஸ் ஆகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் உருவாயிருக்கு. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் லாபாதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வேலை தொழில் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு குறிப்பிட்ட லாபத்தை எதிர்பார்த்திருக்கீங்க, அது கிடைக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக அந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அதே நேரத்துல பார்த்தோம்னா குழந்தைகளால உங்களுக்கு பெருமை சேரக்கூடிய லாபம், குழந்தைகளால உங்களுக்கு ஒரு வருமானம் சார்ந்த முன்னேற்றம் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்ப வேலை தொழில் வருமானம் பற்றி வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய அமைப்பை காமிக்குது. இப்ப இதுல உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறத நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்குது. என்ன தசாபுத்தி அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதே போல வியாபாரம் சார்ந்த துறைகளில் ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், நல்ல கமிஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது. அடுத்து பாருங்க, இடமாற்றம் சார்ந்து யோசிக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இடமாற்றம், வேலை தொழில் வருமானம் சார்ந்த இடமாற்றங்களுக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலை உருவாயிருக்கு. குடும்பம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கையில குடும்பம் சார்ந்த அமைப்புகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெருக்கடியாகவே இருந்தாலும், உங்களுடைய விஷயங்கள் குடும்ப நெருக்கடியாகவே இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்க ஒரு பெரிய சிக்கல்களுக்கு ஒன்றும் அங்கே வேலை இல்லை. அதே போல் வருமானம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக வருமானம் சார்ந்த விஷயம் அப்படிங்கிறது ஐப்பசி 17க்கு பிறகு நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட ஓவராலாக உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறத காணக்கூடிய காலகட்டம் தான் ஐப்பசி மாதம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, படிப்பு சார்ந்த விஷயங்கள், படிப்பு சார்ந்து இயங்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பு ரொம்ப அற்புதமாக வருது. படிப்பு நல்லா இருக்கு. அரசு வேலைக்காக முயற்சி செய்கிறவங்க முயற்சி செய்யக்கூடிய நல்ல காலகட்டம். எக்ஸாம் நினைத்த விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே நேரத்தில் செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் 11ஆம் இடத்துல இருக்குன்னா குழந்தைகளால பார்த்தீங்கன்னா லாபம் வரக்கூடிய காலகட்டமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ரெண்டாவது, வண்டி, வாகனம், வீடு, சொத்து, இடம், பூமி வாங்கணும் அப்படின்னா அந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அடுத்து பாருங்க, அரசு சார்ந்த விஷயங்கள் காரியங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு அமைப்பை காமிக்குது. அப்ப இதெல்லாம் நீங்க பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு உருவாயிருக்கு. உங்களோட முயற்சிகள் பல்வேறு விதமா பல்வேறு குணங்கள்ல பல்வேறு முயற்சிகளை எடுத்திருப்பீங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிற அந்த முயற்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா வெற்றி அடையக்கூடிய காலகட்டமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இதுல பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக ஐப்பசி 17ஆம் தேதி 12 குடையவர் 12ஆம் இடத்திலே வந்து அமர்றதுனால மறைமுகமான வருமானங்கள், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளை வெளிநாட்டுக்கு அனுப்புறது, பள்ளிக்கு படிப்புக்காக அனுப்புறது, வேலைக்காக தொழிலுக்காக அனுப்புறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபடையில உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் நிலை பார்த்துக்கிட்டு நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி முடிவெடுக்கணும். இப்போ உங்க ராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். மூலம் நட்சத்திரம். விசுவாசம் மிக்கவராக இருக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் பாருங்க, பலவிதமான கல்வி அறிவு, கேள்வி அறிவு, ஞானம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்துல என்ன நடக்க இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, உங்களை பொறுத்த வகையில வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல கொஞ்சம் அது சார்ந்த முயற்சிகளை தடை தாமதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவானாலும் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் ஐப்பசி 17க்கு பிறகு நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. தொழில் வளர்ச்சி, வேலை வளர்ச்சி ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. அடுத்து பூராடம் நட்சத்திரம். ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, பகட்டான ஒரு சிந்தனை அப்படின்னு இருக்கக்கூடிய உங்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் ரசனை திறன் அதிகமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்க போகுது அப்படின்னா தொழில் வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும். தொழில் சார்ந்த லாபம் நல்லா இருக்கு. வேலையில நல்ல முன்னேற்றம், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கு. குடும்பத்துல பார்த்தீங்கன்னாக்க கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சிகரமாக போகக்கூடிய ஒரு மாற்றத்தை கொடுக்குது. அடுத்து பாருங்க, உங்க ராசியில இருக்கக்கூடிய மூன்றாவது நட்சத்திரம் சொல்லக்கூடிய உத்திராடம் நட்சத்திரம். உத்திராடம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோம். சுபகாரிய விருப்பம் உடையவராகவும் புது காரியங்கள்ல அதிக அக்கறை செலுத்தக்கூடியவராக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில லாபம் சார்ந்த விஷயத்துக்காக முயற்சி எடுக்கிறவங்க எல்லாருக்குமே அது சார்ந்த லாபம், வியாபாரம் தொழில்களில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய காலகட்டம். வியாபாரம் சார்ந்த தொழில்களில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே நல்ல முன்னேற்றம். அதுவும் இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கமிஷன் தொழில்கள், அது மட்டும் இல்லை அரசு காரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கிற எல்லாருக்குமே நல்ல மாற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறது உறுதியாக நல்ல லாபமாக இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குது. இது சார்ந்த விஷயங்கள் இந்த ஐப்பசி மாசம் அப்படிங்கிறது இப்படிப்பட்ட நிகழ்வுகளோடு இருக்கக்கூடிய இந்த மாதத்துல உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான பர்சனல் கன்சல்டேஷன் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.